வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். ஜென் துறவியின் இரு மாணவர்கள் படிப்பதற்காக வந்தார்கள். அவர்கள் இருவரிடமும் 2 விதைகளை கொடுத்து அவற்றை வளர்த்து அது தரும் மலர்களை கொண்டு வரச் சொன்னார். அதுவே அவர்களுக்கு முதல் பயிற்சி. வளர்த்தார்கள். 6 மாதம் கழித்து பூக்களை கொண்டு வந்தார்கள். ஒரு மாணவன் 2 மலர்களை கொண்டு வந்து கொடுத்தான். 2 பூக்களை மட்டுமே அது பூத்தது. விதை நன்றாக இல்லை, மண்ணும் நல்ல மண் அல்ல, எரு தரவில்லை என்றான். இன்னொருவன் 100 பூக்களுக்கு மேல் கொண்டு வந்தான். உனக்கு மட்டும் 100 பூக்களுக்கு மேல் எப்படி கிடைத்தது என்றார் துறவி. நான் விதையை நேசித்தேன், மண்ணை வாழ்த்தினேன், அதிக மலர்களை தரப்போவதற்காக வளரும் செடிக்கு நன்றி சொன்னேன். துறவி அவர்களுக்கு சொன்னார், உயிருள்ள உயிரற்ற எதையும் நேசிக்க வேண்டும். அதுதான் வாழ்வின் முதல் பாடம். அவற்றை வாழ்த்த வேண்டும், அது இரண்டாவது பாடம். நம்பிக்கையோடு எதையும் எதிர்கொள்ள வேண்டும், இது மூன்றாவது பாடம். உபயோகப்படுத்தும் எல்லாவற்றுக்கும் நன்றி சொல்ல வேண்டும். அப்போதுதான் நமக்கு உதவுவைக்கும் நமக்கும் இடையே உணர்வு கலப்பு ஏற்படும். இயற்கையின் ரகசியங்கள் பல புரியும். இது நான்காவது பாடம் என்றார். நன்றியுடன் இருப்போம். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.